அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தத்தாத்ரேயின் வரலாறு. இன்றைக்கி வந்து தத்தாத்ரேயின் ஜெயந்தின்னு சொல்கிறாங்க. அதனால அவருடைய வரலாறை இன்றைக்கி நம்ம சொல்லலாம்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இந்த கதை வந்து உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இது தத்தாத்ரேன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மும்மூர்த்திகளின் அவதாரம் தான் தத்தாத்ரி. இது எப்படின்னு பார்க்கும்போது, அத்ரி மகரிஷி அவருடைய மனைவி வந்து அனுஷியா, இவங்க ரெண்டு பேரும் காட்டில் வந்து தவம் புரியுறாங்க. ஏன் தவம் புரியுறாங்கன்னு சொல்லி கேட்கும்போது, இவருக்கு வந்து இந்த மும்மூர்த்திகளே வந்து எனக்கு குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி தவம் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அனுஷியா தேவி வந்து ரொம்பவே கற்புக்கரசியாக இருக்காங்க. இதை பார்த்து தேவியர்கள் மூணு பேருமே, அதாவது லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி, இவங்க மூணு பேருமே வந்து பொறாமைப்படுற அளவுக்கு இவ ரொம்ப கற்புக்கரசியாக இருக்காங்க. அப்போ வந்து மும்மூர்த்திகள்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவள் உண்மையாலே கற்புக்கரசியாக இருக்காளா இல்லையான்றதை நாங்கள் சோதித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே வந்து பிச்சை எடுக்க பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து அவங்கக்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஏன்னா அங்கே வந்து ஒரு மகரிஷியை ஒரு காட்டில் ஒரு குடிலில் வந்து இருக்காங்க. அப்போ அனுஷியா கிட்ட வந்து உணவு கேட்கும்போது அப்போ வந்து சொல்கிறாங்க, உணவு எடுத்துகிட்டு வரும்போது நீங்கள் இப்படியே நாங்கள் உணவை வாங்கிக்க மாட்டோம், நீங்கள் வந்து பிறந்த மேனியாக வந்து எனக்கு சாப்பாடு கொடுத்தா தான் வாங்கிப்போம், அதாவது ட்ரெஸ் இல்லாமல் அந்த மாதிரி கேட்குறாங்க. உடனே அனுஷியா தேவி கொஞ்சமும் கலங்கலை. உடனே ஒரு தண்ணியை எடுத்து அவங்க மேலே ஒரு மந்திரத்தை போட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க எல்லாருமே வந்து குழந்தையா மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தையா மாறினதுக்கப்புறம் எல்லாரையும் வச்சு சாப்பாடு ஊட்டுறாங்க. இந்த குழந்தைங்க அப்படியே இருக்குது. அப்போ வந்து மகரிஷி வெளியில் போயிட்டு வராரு. பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிறாரு அங்கே என்ன நடந்திருக்குன்றதை தன்னோட ஞான திருஷ்டியில் தெரிஞ்சுக்கிறாரு. வந்தவங்க எல்லாருமே வந்து கடவுள் தான்றதையும் தெரிஞ்சுக்கிறாரு. நம்மளை சோதிக்க தான் வந்திருக்காருன்றதையும் புரிஞ்சுட்டு அமைதியாக இருக்கார். இந்த குழந்தைங்கள வச்சுன்னு அமைதியாக வளர்த்துன்னு இருக்காங்க. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா தான் தெரியுது, இவங்க மூணு பேரும் தேடின்னு இருக்காங்க. எங்கே நம்ம கணவன்மார்கள்லாம் காணுமே, வெளியில் போனாங்களே, அவங்கள சோதிக்கிறேன்னு சொல்லிட்டு போனாங்களே, இன்னும் காணுமேன்னு சொல்லிட்டு அவங்க தேடின்னு இருக்காங்க. அப்படி தேடின்னு இருக்கும்போது அவங்க விஷயம் தெரிஞ்சு வராங்க. வந்தவுடனே அனுஷியா தேவிகிட்ட, நான் உன்னுடைய கற்பை வந்து சோதிக்கணும்னு நினச்சி வச்சேன், ஆனால் நீ உண்மையாலே கற்புக்கரசி தான், எங்களுடைய கணவர்களை எங்களுக்கு கொடுத்துடுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த மகரிஷி வந்து மூணு குழந்தைய ஒன்றா சேர்க்கும் போது தான் தத்தாத்திரியார் மாறுறாங்க. இந்த தத்தாத்திரியர் தான் வந்து இவர் வந்து ஒரு அவதார புருஷனாகவே கொஞ்ச நாளைக்கு இங்கே இருக்கட்டும், ஏன்னா இவர் இவர் இங்கே வரத்துக்கும் ஒரு காரணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே மூணு பேரும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க மூணு பேரையும் சேர்த்ததுனால அவர் வந்து தத்தாத்திரியாக மாறியிருக்காரு. இது வந்து இவர் வந்ததுக்கும் சில காரணங்கள் இருக்குது. ஏன்னா சில ஆன்மீக விஷயங்களெல்லாம் வளர்க்கணுன்றதும் கடவுளுடைய சித்தமாக இருக்குது. அதனால தான் இவர் பிறந்திருக்காரு.
அப்படின்னு சொல்லி அவரை கொஞ்ச நாள் இவங்க கூடயே வளர்க்குறாங்க. வளர்த்து சில ஆன்மீக தகவல்கள்லாம் நிறையா சேகரித்து மக்களுக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க. சில நூல்கள்லாம் இதில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த தத்தாத்திரியை நம்ம வணங்கும் போது சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும். இது வந்து இந்தியாவில் வந்து இந்தியாவில் வந்து இந்த கோவில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது வந்து வட மாநிலத்தில் வந்து இவருக்கான கோவில்லாம் இருக்குது. இவரோட அவதாரித்த நாளை வந்து அவங்க நல்லாவே கொண்டாடவும் கொண்டாடுவாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வந்து கிடையாது இது. அதனால் இந்த தத்தாத்திரியை நம்மளும் வணங்கலாம். வணங்கும் போது எல்லா வித சௌபாகியமும் கிடைக்குன்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. ஓம் நம சிவாய.